பலன் அப்படின்னு சொல்லுங்க. வயசாக ஆக மரத்தினுடைய நிழல் இன்னும் அதிகமாக, இன்னும் விசாலமாக இருக்கும். வீட்டில் வாங்கக்கூடிய அரிசி கூட பழையது அப்படின்னா இன்னும் நல்லா காணும் அப்படின்னு சொல்லுவோம். வீட்டில் 50 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்கள் வீதிக்கு 4 பேர் இருக்கீங்க அப்படின்னா, வீதிக்கு 4 50+ பெண்கள் இருந்தால் அந்த வீதியில் கண்டிப்பாக ஒரு விவாகரத்திற்கான பிரச்சனை வரக்கூடாது. அந்த அளவுக்கு கொண்டு போயிடக்கூடாது. அது பையனாக இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பக்கத்தில் உட்காந்து வாழ்க்கையை, அதுவும் அவுட் ஆஃப் சிலபஸ் இருக்கக்கூடியது வாழ்க்கை. பள்ளிக்கூட பாடத்தில் 200க்கு 200 வாங்கின மாதிரி வாழ்க்கைக்கு ஒரு சிலபஸ் இன்னும் யாரும் வகுக்கலை. கல்லூரியில் நீங்கள் வாங்கினதுக்கு கோல்டு மெடல் வாங்கலாம். இது எதுவுமே இல்லாமல் அவுட் ஆஃப் சிலபஸாக இருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையை பற்றி சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா 50+ இருக்கக்கூடிய பெண்கள் களம் இறங்கினால்தான் முடியும். நான் எங்கள் வீதியில் கூட எல்லா பெண்கள்கிட்டையும் அதைத்தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். நீங்களும் நானும் இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு எப்படி வாழணும்னு நாம தான் சொல்லணும். சில கசப்புகள் வரும், சில கடுமையான சோதனைகள் வரும். தாண்டறதுக்கு முயற்சி பண்ணுறதுக்கு அந்த குழந்தைங்களுக்கு தாங்கிறதுக்கும் சொல்லி கொடுங்க அப்படின்னு அதை பெரியார் நகரில் இருக்கக்கூடிய இந்த பெண்களுக்கும் நான் சொல்கிறேன். இனி நான் வந்த காரியமான